ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரை சாரீஸ் திருவிழா அங்கே தான் இருக்கோம். ஸோ இது வந்து எங்கே நடக்குதுன்னா நம்ம மதுரையில் கணேஷ் ஆட்லாப்ஸ் தியேட்டர் இருக்குது. அதாவது வந்து காமராஜர் சாலையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்னல் வரும், கணேஷ் ஆட்லாப்ஸ் போகிறதுக்கான சிக்னல். அதுக்கு பக்கத்தில் வந்து செல்லம் செஞ்சுரி ஹால் இருக்குது, அங்கே தாங்க நடக்குது. இங்கே வந்து 3 நாட்கள் நடக்கிற இதில் வந்து எல்லா விதமான சேலைகளும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 999 ரூபா வரைக்கும், அதாவது 99 ரூபாலேருந்து 999 ரூபா வரைக்கும் விலையுள்ள சேலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் 3 நாட்கள், செப்டம்பர் 26, 27, 28, வெள்ளி, சனி, ஞாயிறு. இப்போ வெள்ளி வந்து முடிஞ்சு போச்சு. வெள்ளி நைட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து போட போகிறேன். ஸோ இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. இங்கே வந்து எப்படின்னா முதலில் வரும் 500 பேர்களுக்கு 99 ரூபாய்க்கு பட்டுப்புடவை வந்து கொடுக்குறாங்க. அதற்காக வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அது ஆண்கள், பெண்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த எக்ஸ்போ வந்து ஒரு 5 நிறுவனங்கள் சேர்ந்து தான் நடத்துது. அதாவது வந்து ஜம்ஜம் ஸ்வீட்ஸு, ஃபேமஸ் ஜிகர்தண்டா, அப்புறம் எஸ்விஎஸ் ஆயில், கேஎம் சாரீஸ், இந்த மாதிரி 5 நிறுவனங்கள் சேர்ந்து இதை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து கோலாகலமாக திறந்து வச்சாங்க. நிறைய கூட்டம் வந்து நல்லா சூப்பராக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு இந்த எக்ஸ்போவுக்கு. ஸோ வாங்க இப்போ உள்ளே வந்து என்னென்னலாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, இங்கே வந்து 99 ருபீஸ்க்கு வந்து மக்கள் வந்து எப்படி வாங்கினாங்க, அதுக்கப்புறம் வந்து மற்ற சாரீஸ் எல்லாமே என்னென்ன இருக்குது, சாரீஸ் தவிர என்ன இருக்குது, இது எல்லாமே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
சோ நீங்க ஒரு டோக்கனுக்கு ரெண்டு சாரிலாம் எடுக்க முடியாது, கீழே செக் பண்ணி வாங்கிடுவாங்க.
ஸோ முதலில் வந்த 500 பேருக்கு வந்து டோக்கன் வழங்கப்பட்டது.
மேடம், ஒரு டோக்கனுக்கு ஒரு சாரி மட்டும்தான், கீழே செக் பண்ணி வாங்கிடுவாங்க.
அதாவது ஒருத்தருக்கு ஒரு டோக்கன் தான். அதுவும் வந்து அந்த ஒரு டோக்கனுக்கு ஒரு 99 ரூபா சேலை தான்.
ஒரு டோக்கனுக்கு ஒரு
ஸோ அது வந்து முதல் தளத்தில் நடந்தது. ஸோ அதெல்லாமே வந்து வாங்கிட்டு வர்றது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாருமே ஒரு டோக்கனுக்கு ஒரு சேலை வந்து கீழே வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் மறுபடியும் வந்து எல்லாருமே பில் பண்ணினாங்க. ஸோ அது வந்து நல்லா க்ரௌடாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கு. ஸோ அது தவிர வந்து ஸ்டால்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து அமைச்சிருந்தாங்க. உண்மையிலே ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு ஸ்டால்ஸ் எல்லாமே. ஸோ அந்த ஸ்டால்ஸில் எல்லா ஸ்டால்ஸ்லேயுமே மக்கள் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து இங்கே என்னென்ன மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பென்னி டைப்ல இருக்கு. இந்த பென்னி டைப்ல இருக்கிற சாரீஸ் எல்லாம் பாருங்க, கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அது ஃபுல்லா சூப்பரா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாம். இது வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை சாரி திருவிழா 550. ஸோ இந்த மாதிரி வந்து கல் வச்ச சேலைகள் எல்லாமே இருக்கு. எல்லாம் வந்து 500 ரேஞ்சில் தாங்க இருக்கு. விலை கம்மியாக தான் இருக்கு. இது வந்து 420 பாருங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் சேலை தான். இப்போ வந்து தீபாவளிக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் சேலை தான். இது செம்மையாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது வந்து என்னன்னா ஸ்பேஸ் சில்க்கு. அந்த ஸ்பேஸ் சில்க் டைப்லேயே ஒரு சாரி ஃபுல்லாக வந்து இங்கே இருக்கு. எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்து ஸ்டோன் ஒர்க் சொல்லி தான் இப்போ வந்து தீபாவளிக்கு வந்து ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது வந்து அதுலேயே வந்து உங்க செல்ஃப் டிசைன் இருக்கு. இது வந்து ரேட்டு பார்த்தோம்னா இது வந்து 385 தாங்க. 385 ரூபாய் இருக்கு. அது போக வந்து உங்களுக்கு பாருங்க கலர்ஸ் வந்து இங்க பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் நினைச்சோம்னா பின்னாடி பாருங்க பிங்க் இருக்கு. அதாவது வந்து டபுள் கலர் சேலை வந்து எவ்வளோன்னா 560 ரூபா தாங்க. சூப்பருங்க. ரீட்டெயிலாம் 750, 780, அந்த 800 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். இங்கே டபுள் கலரில் வந்து உங்களுக்கு 560 தான் இருக்குது. ஆக்சுவலி ஸ்பேஸ் சில்க் எல்லாமே வந்து 500 ரேஞ்சு தான். ஆனால் இங்கே வந்து நல்லா இருக்குது. இந்த சேலையெல்லாம் பாருங்கள், ஸ்பேஸ் சில்க்கு ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. செம்மையாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அது போக பாருங்கள், இதில் வந்து க்ரீன், இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். க்ரீனு இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 385, 385 தான். சூப்பர் ரேட்டில் இருக்குது எல்லாமே. இன்னும் இதே போல் இந்த பாருங்கள், ப்ரௌனில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. சூப்பர். பாந்தினி சேலைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இது வந்து என்னென்னா 350 ரூபா. சேலை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ இது போல் இங்கே வந்து நிறைய சேலைகள் இருக்குது. அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. க்ரௌடாக தான் இருக்குது இன்னைக்கு. எல்லா கலருமே இருக்குது, ரெயின்போ மாதிரி. இங்கே பாருங்க, இந்த சேலை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 350 ரூபா. இதில் நிறைய வந்து கலர்ஸ் இருக்கு. அப்பா. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா பேப்பர் சில்க் மாதிரி இருக்குது இந்த சேலை. இது பாருங்க, இங்கே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா எவ்வளோன்னா 650 இருக்குங்க. ரேட் வந்து 650. சூப்பராக இருக்குது சேலை. நல்ல வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக அருமையாக வச்சுருக்காங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இந்த சேலைகள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எல்லாம் ஹேங்கிங்கில் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள் அடுத்த சேலை அங்கே பாருங்கள், இது வந்து ஸ்பேஸ் சில்க்கு தான். சூப்பர். ஓகே, வந்து கலர்ஃபுல்லாக வந்து ஒரு சேலை இருக்குது. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ப்ளூ சேலை எடுத்து பார்ப்போம் பாருங்கள். கீழே வந்து சாட்டின் டைப்பில் வந்து உங்களுக்கு இருக்குது பார்டரு கலரு. அப்புறம் உடம்பு ஃபுல்லாக வந்து புட்டா மாதிரி வந்திருக்கு. நல்லா இருக்குது இந்த சேலை. இது வந்து எவ்வளோன்னா உங்களுக்கு 350. இதில் மல்டி கலர் கூட இருக்குது பாருங்கள். 350 மல்டி கலர் கூட இருக்குது. தான் மேலே பார்த்தோம் அந்த மல்டி கலர் செட்டு தான் இது. இல்லை மல்டி கலர்லேயே உங்களுக்கு வந்து ப்ளைனாக ஒரே கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நல்லா வந்து காட்டன் நூல் சேலை. மக்கள் எல்லாம் ரொம்பவுமே ஆர்வமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம கூட்டமாக இருக்குது. இந்த பட்டுப்புடவை ஒன்று உள்ள நானும் வந்து எடுத்து பார்க்குறேன் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நானும் ஒரு பட்டுப்புடவை இதுலேருந்து எடுத்துட்டேன். பாருங்க, இது சூப்பராக இருக்குது. எவ்வளோ அது? 450 ரூபா இந்த சேலை. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த பட்டுப்புடவை விசிறி மடிப்பு. அடுத்து இன்னொன்று எடுக்கிறேன் பாருங்க. இது ஒன்று எடுத்தேன். என்னென்னா 960 ரூபா. அதாவது ஒர்க்கு ஜாக்கெட்டோட ஃபுல்லாக ஃபேன்சி சேலை 960 இருக்குது ஒன்று. ஸோ இந்த மாதிரி பல வகையான ரேட்டில் இருக்குது. மக்கள் வந்து விரும்பி வந்து வாங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே.
ஸோ அதே போல் வந்து நிறைய எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. கூட்டம் நிறைய இருக்குது. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. ஸோ எல்லா செக்ஷன்லேயும் வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷனும் பார்த்தோம்னா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ எந்த செக்ஷனில் வந்து, அதாவது எந்த ஸ்டாலில் வந்து மக்கள் வந்து இல்லையோ அந்த ஸ்டால் போவோம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே ஒரு ஸ்டால் மக்கள் வராமல் இருக்காங்க. டக்குன்னு நம்ம போய் முடிச்சுக்க வேண்டியதான். ஸோ இதில் வந்து இது என்ன சேலைம்மா? என்ன சேலை இது?
பட்டு சாரி.
இது பட்டு சாரி, ஃபேன்சி பட்டு சாரியா?
ஃபேன்சி.
எவ்வளோம்மா அது?
900 சம்திங் வரும்.
எவ்வளோ?
900 சம்.
அப்புறம் 900 சம்திங். எல்லா பட்டு போடும் இதே ரேட்டு தானா?
பட்டு சேலை.
ஓகே. ஸோ இது கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், இந்த கலெக்ஷன் எல்லாமே பாருங்கள். சூப்பர் க்ரீன் கலரு, ப்ளூ. எவ்வளோம்மா?
845.
845, 985. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் கலரு, அதுக்கப்புறம் வந்து டார்க் கலரு, செம்மையாக இருக்குது. எம்ப்ராய்டரி என்னக்கா எம்ப்ராய்டரி இதெல்லாம் என்னது?
எம்ப்ராய்டரி.
இது எம்ப்ராய்டரிலாம் இல்லை.
இது வந்து பேப்பர் காட்டன் மாதிரி.
எவ்வளோ போட்டிருக்கு பாருங்கள்.
845 ரூபா.
845. இது பாருங்கள், பேப்பர் காட்டன். இது குஞ்சத்தோடு இருக்குது, அழகாக இருக்குது. கலர்ஸும் சூப்பராக இருக்குது. இன்னும் ரெண்டு எடுங்கக்கா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இது மாங்காய் டிசைன்லாம் போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது. இது ஒரு லைட் கலரு, கேரளா டைப்பில் இருக்குது கலரு. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அந்த ரேஞ்சு தானா? இல்லை 800 தானா? 800. இது என்ன மேடம் இது?
இது இந்த பட்டு சாரியோட சேர்ந்த சைனிங்.
இது கலர்ஃபுல்லாக எடுங்க சார். இது சூப்பர். நிறைய. இது என்ன ரேட்டு எதுன்னு பார்ப்போமா? வாவ், 999, 999. ஓ, இதைத்தான் போஸ்டரில் போட்டிருக்காங்களா? 999. ஓகே. ஸோ இந்த மாதிரி சாரீஸு ஜரியோட இருக்குது. எல்லாமே ஃபேன்சி பட்டு தான். ஓகே, இது கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, ஆஹா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க டிசைன், நம்ம சட்டை டிசைன் மாதிரி இருக்கு. சட்டை டிசைன் அழகா இருக்கு பாருங்க. 960 ரூபா. பாருங்க முந்தி பாருங்க, அது முந்தி முந்தி காட்டுங்கக்கா. முந்தி இப்படி கிராண்டாக இருக்கும். லைட் ஜரி, என்ன ஜரி எல்லாம் எதுவும் வராது. எல்லாமே காட்டன் டைப் சேலை தான். இது குஞ்சம். ஓகே, எவ்வளோக்கா அது?
900.
900 சம்திங் தான்.
ரேட்டு 665 ரூபாயிலிருந்து 700 ரூபா, 800 ரூபா வரை இருக்குது.
எங்க இப்போ சொல்லுங்க.
665 ரூபாயிலிருந்து 850 ரூபா, 800 ரூபா வரையும் இருக்குது. சாரீஸ் விதவிதமாக இருக்குது, கலர்
அப்படியா? சூப்பர். ஓ, 660 ரூபாவில் இருக்கு. முதல் சேலை 600. அது எடுங்கக்கா பார்ப்போம். ம், சூப்பர். ஓகே, நல்லா இருக்கு, அழகா இருக்கு சேலை.
செம்மையாக இருக்குது. கலர்ஸ் நிறைய.
ஓகே, அது பின்னாடி திருப்புங்க. இது முந்தியா பார்டர்?
Double colour, double model வந்துருக்கும்.
ஹிந்தி வந்து இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வந்துருக்கும்.
கொஞ்சம் வச்சு வந்திருக்கு. ப்ளவுஸ் இருக்கு போல.
கொஞ்சம் வச்சு உள்ள ப்ளவுஸ் இருக்கு.
சூப்பர்க்கா. எவ்வளோ இது? 600.
660.
ஸோ அங்கே பாருங்க, இதில் கலர்ஸ் வந்து என்னென்ன என்னென்ன இருக்குது கலர்ஸு இருக்குது, கோல்டு இருக்குது.
கிரீன் இருக்கு.
ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஓகே, ஸோ இங்கெல்லாம் இதாக இருக்குது. இது எடுங்க, புட்டா புட்டாவாக இருக்குது. அது என்னது?
இது பட்டு சாரி மாதிரி வரும், நல்லா இருக்கும்.
ஓ, ஃபேன்சி பட்டு தான் இதுவும்.
ஃபேன்சி பட்டு மாதிரி வரும். 980 ரூபா.
980. ஓகே,
டபுள் கீழே பார்டர் வந்து வேற கலர்ஸ் வரும், மேல கிரீன்.
சூப்பர்க்கா, அருமையாக இருக்குது. இது என்ன தனியாக ஒன்று வச்சுருக்கீங்க, இது என்னது?
இது வந்து ப்ளவுஸோட வரும்,
வாவ், இங்கே பாருங்க, பட்டு சாரி.
பட்டு சாரி மாதிரி வரும்,
இது ப்ளவுஸா?
ப்ளவுஸோட வருது. இது பட்டு சாரி மாதிரி,
பிளைன் சாரி.
பிளேன் சாரி மாதிரி இருக்காது, பட்டு சாரி மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் ஒர்க்கிங்கோட இருக்கு. 785 ரூபா தான். சாரீஸ் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே,
ப்ளவுஸ் ஒர்க்கிங் வந்து சூப்பரா இருக்கும். ஒவ்வொன்றும் நல்லா நல்லா கிராண்டா இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இதில் பாருங்க, அருமையாக இருக்கு,
கலர்ஸ் நிறைய இருக்கு, நல்லா செம்மையா இருக்கும். கட்டினீங்கன்னா நல்லா அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அருமை. ஸோ இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குங்களா?
கலர்ஸ் நிறைய இருக்கு. கோல்டன் கலர் இருக்கு, கிரீன் கலர் இருக்கு, மெரூன் இருக்கு. இந்த இருக்கு சாரீஸ் ஃபுல்லாக கலர் கலரா இருக்கு. கோல்டன் கலர்ஸ் இருக்கு, கிரீன் கலர், நல்லா ஒவ்வொரு கலர் இருக்கும்.
கோல்டன் கலரு,
மெரூன், நல்லா கலர் கலராக சாரீஸ் நிறைய இருக்கும். நல்லா நமக்கு எப்படி வேணாலும் ஒர்க்கிங் நல்லா இருக்கும். ப்ளவுஸ் ஒவ்வொன்றும் மாடல் நிறைய இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
காட்டன் சேலை, ஃபேன்சி காட்டன் பாருங்க. காப்பர்லாம் வந்திருக்கு, பார்டர் காப்பரு பாருங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோக்கா அது? 850. எல்லாம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பர் லைட் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதே போல் இது வந்து பாருங்கள், இந்த டைப்பு சேலை இது ஏற்கனவே பார்த்தோன்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு 550 தான் இது. இந்த சேலை பாருங்கள், 550. எவ்வளோக்கா அது? 999 ரூபா. இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது. இது எடுப்போண்ணா, இது எடுப்போண்ணா அப்படின்றாரு. பாருங்கள், 999 ரூபா. சேலைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸாக்கா?
ஆமா.
With blouse. Okay, right. 999. நம்ம வந்து ஹை ரேஞ்சு வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரேட்டு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸோ கம்மி ரேட்லேயும் இருக்குது, நம்ம அதை போய் பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், இது வந்து காட்டன் சேலை. இது வந்து ரோஷினி வாயல் சேலை இது. இது வந்து எவ்வளோன்னா 385. வாயல் சேலை 385 ரூபா தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாயல் சேலை 385. பாருங்க, இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க.
ஸோ இதுவும் இருக்கு இங்கே பாருங்க. லைட் கலர் ஒன்று இருக்குது பாருங்க, அழகா இருக்குது. பிங்க்கு கிரே சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் வந்து 385. இது வந்து சுங்குடி காட்டனுங்க. சுங்குடி காட்டனில் வந்து ஜரி வந்திருக்கு பாருங்க. இது வந்து எவ்வளோன்னா 375, 375 ரூபா பாருங்க. 375 எல்லாமே சுங்குடி காட்டன். சுங்குடி காட்டன் சேலைகள் எல்லாம் ஜரி வந்திருக்கு பாருங்க. ஜரி வந்ததும் இருக்கு, ஜரி இல்லாததும் இருக்கு. நம்ம பார்க்குறது இப்போ ஜரி உள்ளது 375. சூப்பராக இருக்கு. கீழேருந்து ஒன்று எடுக்கிறேன். இது பாருங்க, இது சூப்பராக இருக்கு. 550. இது ஆச்சி அப்படின்னு போட்டிருக்காங்க, ஆச்சி கட்டம். இது சுங்குடி டைப் தான், காட்டன் சேலை. 550 ரூபா. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்குறது வந்து நித்யா வாயல் சேலை. இது இந்த வாயல் சேலை எவ்வளோ தெரியுமா? 405 ரூபா பாருங்க. 405 ரூபா தான். இது போல் வந்து சேலைகள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. 400 ரூபா ரேஞ்சு எல்லாம் சூப்பராக இருக்குது. வாயல் சேலைகள் பாருங்க, கலர் சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதில் வந்து பாருங்க, சேலையெல்லாம் இந்த மாதிரி வந்து உருட்டி வச்சுருக்காங்க இந்த மாதிரி டைப்பில். இது வந்து என்ன ரேட் அப்படின்னா 290 பாருங்க. எல்லாம் பூனம், இந்த இது ஜப்பான் பியூட்டி அந்த டைப்பு. இங்கே பாருங்க, இது வந்து ஜப்பான் பியூட்டி. இது எவ்வளோனா 290. 290 தாங்க. ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு 290 ரூபா வந்துடும். இந்த ரேட்டு கம்மி தான் அது, 290 பாருங்க. சூப்பராக இருக்குது, நிறையவே இருக்குது. எல்லாமே 290, எது எடுத்தாலும் 290 தான். சூப்பராக இருக்குது சார், நல்லா இருக்குது. இந்த சேலை வந்து குண்டுமணி அப்படின்னு சொல்கிறாங்க. குண்டுமணி சேலைகள் இங்கே பாருங்கள். நான் சும்மா சொல்லலப்பா, இதிலே குண்டுமணி தான் போட்டிருக்கு. இந்த சேலை வந்து 700 ரூபா. இது பாருங்கள், பொடிக்கட்டம் இருக்குது. அதே போல் அந்த பொடிக்கட்டத்துலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. கீழே வந்து ஜரி வந்திருக்கு, கீழே ஜரி வந்திருக்கு. பொடிக்கட்டிலே நிறைய இருக்குது. அதே போல் வந்து பெரிய கட்டமும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கட்டம், இந்த மாதிரி கட்டம், கலர் இது நூல் ஜரி, எல்லாமே நூல் ஜரி இது. ஸோ இந்த அக்கா காட்டுறாங்க பாருங்கள், சூப்பர். இது வந்து விஸ்வாசம் கட்டம். எல்லாமே 700 ரூபா தான். ஸோ இது வந்து பாருங்கள், 406 ரூபா தான் இந்த சேலை. ஏன் கலர் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது? இங்கே பாருங்கள், இது வந்து 406 ரூபா தான். லைன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது, கொஞ்சம் பளபளன்னு. ஸோ இந்த மாதிரி சேலைகள் எல்லாமே இங்கே இருக்குது. 406 ரூபா பாருங்கள். இதெல்லாம் இங்கே மேலே உள்ளது எல்லாமே, இங்கே உள்ளது எல்லாமே 700 ரூபா தான். இது ஃபுல்லாக 700 இருக்குது. இது எவ்வளோன்னு தெரியலை. இது எவ்வளோக்கா?
700. எல்லாமே குண்டுமணி. இது வந்து கொடிமலர், அது வந்து குண்டுமணி, இது வந்து கொடிமலர். ஓகே, இப்போ நம்ம பார்க்குற சேலைலாம் 430 ரூபா. அது என்ன சேலைக்கா? இது வந்து காட்டன் சாரி வந்து இருங்க என்கிட்ட கொடுங்க. இது வந்து என்ன போட்டிருக்குன்னா மல்மல், மல்மல் துணி, மல்மல் தான் இது. இதெல்லாம் மல்மல். 435, 400 ரேஞ்சு. இது எல்லாமே 400 ரேஞ்ச் இருக்குது. இங்கே வந்து நிறைய சேலைகள் அது இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் கிளாத் வந்து செம்ம நைஸாக இருக்குது. ஏன்னா மல்மல் எல்லாமே செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சாஃப்ட்டு காட்டன் இது எல்லாமே 400 ரேஞ்சு. பாருங்க, செம்மையாக இருக்குது. கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இது மறைச்சி வச்சுருக்காங்க, இதை தேடி வந்து எடுங்க. இதெல்லாம் சூப்பராக போகும், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது என்ன, இது மாறுது. இது என்ன சேலை? இல்லை, இது வேறு சேலை. இது வந்து 644. ஓகே, இது வேணாம். Okay, right. So அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாருங்கள், சுங்குடி டைப்பு இதெல்லாமே. இது வந்து பிளாக் பார்டர் டை சுங்குடி தான், 520. ஸோ இந்த மாதிரி சேலைகள் எல்லாமே 520. இதெல்லாம் இங்கே இருக்குது ஒரு ஸ்டாலில்.
திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள். கைத்தட்டல் கொடுங்க. யார் கை நல்லா தட்டுறீங்களோ அவங்களுக்கு நான் கிஃப்ட் வாங்கி தருவேன். இங்க விட்டுறாதீங்க, இங்க விட்டுறாங்க. இங்கிட்டு விட்டீங்கன்னா அவங்க உங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இவங்க இப்போ வந்தவங்களா? இப்போ வந்தவங்க நேரம் ஆல்ரெடி கீழே 50 பேர் வந்துட்டாங்க.
வந்து சாரீஸ் மட்டும் இல்லை, இங்கே வந்து டாப்ஸும் வந்து இருக்குது. டாப்ஸ் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் ரொம்ப பிஸியாக தான் இருக்குது. அங்கேயும் மக்கள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து 250 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து 250 ரூபா தான் இருக்குது. ஸோ இதில் வந்து சில கலெக்ஷன்ஸ் வந்து பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு கலெக்ஷன் செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பர். எல்லாமே 250 தான். நம்ம பார்க்குறது எல்லாமே 250 ரூபா. சூப்பர்.
எல்லாமே 250 தான்.
எல்லாமே 250 தானா?
ஆ, 250.
ஓகே, ஸோ எல்லா டாப்ஸும் 250 தான். சூப்பராக இருக்குது. எல்லாம் வெஸ்டர்ன் டாப்ஸு, வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே 250 தான். பாருங்கள், ஸ்டோன் ஒர்க்கு வச்சது பாருங்கள், சூப்பராக ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கு. அதுவும் கொஞ்சம் பார்க்க வந்த இதுதான் அம்பரலா தான், ஸ்கர்ட்டு டைப்பு சூப்பராக இருக்குது. இது வந்து 250 தான். அதே போல் இது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து 250 தான். எடுக்கணுமா? ஸோ அதே போல் அதான் வந்து ஒரு ஸ்டாலில் அது இருந்தது 250. ஸோ அடுத்த ஸ்டால்லையும் வந்து பாருங்கள், அது கோட் டைப்பு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஸ்கர்ட்டு டைப்பு எல்லாமே இருக்குது. எல்லாமே 250 தான். இங்கே நிறைய இருக்குது, நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே 336 ரூபா. இதெல்லாம் நைட்டிஸு. அது எவ்வளோம்மா அந்த சென்டரில் உள்ளது?
265.
265 நைட்டிஸ். இது
இது 380.
255 இந்த ரேஞ்ச்.
255, 350, எந்த ரேஞ்சில் வந்து நைட்டிஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் கிடைக்கும்ல? எல்லா சைஸும் கிடைக்கும். ஓகே. ஸோ நிறைய ஃபேன்சி நைட்டிஸ் எல்லாமே இருக்குது 260 ரூபாலேருந்து. ஸோ மூணு பலாசோ வந்து 250. அதுக்கப்புறம் வந்து லெக்கின்ஸு 250, மூணு லெக்கின்ஸ் 250, மூணு சால் 100 ரூவா. இந்த மாதிரிலாம் ஆஃபர் வந்து போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே மக்களே, நீங்களும் வந்து இந்த சாரீஸ் எக்ஸ்போக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து மதுரையில் காமராஜர் சாலையில் செல்லம் செஞ்சுரி ஹாலில் நடக்குதுங்க. காலையில் 10 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும். சனி ஞாயிறு இன்னும் இரண்டே ரெண்டு நாட்கள் தான்.